ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே 12ஓட அக்டோபர் 18th episode தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாளோட கண்டினியூவேஷன் தாங்க போயிட்டுருக்குது. பெஸ்ட்டு பர்ஃபார்மர் யார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்துட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மரை சொல்கிறாங்க. முதல்ல கெமி வராங்க. கெமி வந்துட்டு எங்கள் சபரியும் கனி அக்காவும் சொல்கிறாங்க. அதுக்கான ரீசன்ஸுமே சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அடுத்தது கனி வராங்க. சபரி அண்ட் கெமின்னு அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக கலை வராரு. கலை வந்துட்டு எஃப்ஜேவும் அண்ட் பிரவீன் ராஜும் சூப்பராக பண்ணாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே பிரவீன் ராஜ் முகத்தை பார்க்கணுமே, ஒரே சந்தோஷமாக பிரகாசமாக இருந்தார். அடுத்தது அரோரா வராங்க. அரோரா வந்துட்டு சபரியும் கனி அக்கா கெபியும் வந்துட்டு சூப்பராக பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்சரா வந்துட்டு சபரியும் கனி அக்காவும் நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எஃப்ஜே பார்த்திங்கன்னா விக்ரமும் சபரியும் சூப்பராக பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சபரி வந்துட்டு விக்ரம் அண்ட் கெமி நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதிரை பார்த்திங்கன்னா எஃப்ஜே அண்ட் சபரி சொல்கிறாங்க. இங்கேயுமாடா உன் ஆளை விளக்குவ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு ஆதிரை எஃப்ஜேவை சொன்ன உடனே. நல்லா தான் விளையாண்டான், ஆனால் அதுக்காக எல்லாமே சூப்பராக பண்ணானாலும் சொல்ல முடியாதுல்ல, அதுக்கு எதுக்கு எஃப்டே சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு ஆதிரை சொன்னதை பார்க்கும்போது. அடுத்ததாக பாரு பார்த்திங்கன்னா கனியும் எஃப்ஜேவையும் சொல்கிறாங்க. நீ எதுக்கு இப்போ எஃப்ஜேவை சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம வாட்டர் மிலன் ஸ்டார் வராரு. வந்துட்டு பெஸ்ட்டு பர்ஃபார்மரை சொல்லுப்பான்னு சொன்னால், நான் தான் வாட்டர் மிலன் ஸ்டார், அகில உலக ஸ்டார் டாக்டர் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு ஃபைனலாக பெஸ்ட்டு பர்ஃபார்மருன்னு சொல்லி கனியும் அப்சராவையும் வந்துட்டு சொல்கிறாங்க, சூப்பராக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வியானா வந்துட்டு விக்ரமையும் கெமியும் வந்துட்டு சொல்கிறாங்க. அடுத்தது வினோத் வந்துட்டு பிரவீனையும் கவினியும் அதாவது கனியும் சொல்கிறாங்க. ரம்யா பார்த்திங்கன்னா வந்துட்டு கனியும் கெமியுமே ரெண்டு பேரையுமே அவங்க சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்து விக்ரமையும் கெமியும், பிரவீன் பார்த்திங்கன்னா விக்ரமையும் கனியும் வந்துட்டு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு ரெண்டு பேர் செலக்ட் ஆகுறாங்க, கனி அண்டு நம்மளோட சபரி. இவங்க ரெண்டு பேர் தான் அதிக ஓட்டுகள் வாங்கிட்டு அவங்க செலக்ட் ஆகிறாங்க. ஆல்ரெடி கம்ருதீன் வந்துட்டு செலக்ட் ஆயிருந்தார். இவங்க மூணு பேர் கம்ருதீன், கனி, சபரி மூணு பேர் தான் நெக்ஸ்ட் வீக் கேப்டன்சி டாஸ்க்கு போட்டி போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அடுத்தது என்ன, ஃபஸ்ட்டு பர்ஃபார்மரையும் செலக்ட் பண்ணோம்ல, அதையும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்ததாக ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் பற்றி ஃபஸ்ட்டு கனி வந்து சொல்கிறாங்க. வியானாவும் அரோராவும் சொல்லிவிட்டு அவங்களுக்கான ரீசனையும் சொல்லிடுறாங்க. பாரு வந்து சுபிக்ஷா அண்ட் ரம்யான்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷா வந்து ஆதிரை அண்ட் அரோரா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆதிரை வந்துட்டு வியானா அரோரான்னு சொல்கிறாங்க. எதனாலன்னு பார்த்திங்கன்னா வியானா வந்துட்டு அந்த சாப்பாடு விஷயத்துக்கு இங்கே எஃப்ஜேவை டென்ஷன் பண்ணிட்டனால ஆதிரை காண்டாயிட்டாங்களாமா, அதை வந்துட்டு இன்டைரக்டாக சொல்கிறாங்க. அதை கேட்டு வியானா வந்துட்டு இல்லை நான் வந்துட்டு பிக் பாஸ் கிட்ட தான் கேட்டிருந்தேன், அதுக்குள்ளே இவங்க வந்து சொல்லிட்டாங்க, இதில் ஏன் தப்பு என்ன இருக்குது, நீங்கள் வந்து என்ன ப்ளேம் பண்ணுறது ரொம்ப தப்புன்னு எவ்வளோ சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆதிரை ஒரு பக்கம் கத்த, இவங்க ஒரு பக்கம் கத்த, மாறி மாறி கத்திக்கிட்டு கிடக்காங்க. ஃபைனலாக வினோத் வராரு. வினோத் வந்துட்டு ஆதிரை அரோரான்னு சொல்கிறாரு. ஏன்னா ஆதிரை வந்துட்டு இந்த இதுலேயே இல்லை, இங்கேயே கிடையாது, அவங்க வந்துட்டு அந்த பிபி டீமில் தான் இருந்தாங்கன்னு அவருமே இன்டெரக்டாக சொல்லிட்டு போயிட்டாரு. வியானா வராங்க. வியானா தான் சூப்பராக கரெக்டாக சொன்னாங்க. அரோரா வந்துட்டு அவங்க பொட்டென்ஷியல் இன்னும் யூஸ் பண்ணாத மாதிரி இருக்குது. ஆதிரை வந்துட்டு டீலக்ஸ் ரூமுன்னு தான் பேர், ஆனால் பிபி ரூமில் தான் எஃப்ஜேக்கு தான் எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு கிடந்தாங்கன்னு சொல்ல எஃப்ஜே காண்டாயிட்டு நீங்கள் எப்படி என்ன இழுக்கலாம் மற்றவங்கள சொல்லும் போது அப்படின்னு சொல்ல, நான் அப்படி சொல்ல கேமில் கேம்லன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார் வியானா சொன்னதுனால. அடுத்தது பார்த்திங்கன்னா அரோரா. அரோரா வந்துட்டு ரம்யாவையும் கலையும் சொல்கிறாங்க. கெமி பார்த்திங்கன்னா அரோராவையும் கம்ருதீனையும் சொல்கிறாங்க. விக்ரம் வந்துட்டு வினோத்தியும் அரோராவையும் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சபரி வந்துட்டு அரோராவையும் ஆதிரையும் சொல்கிறாங்க. கம்ருதீன் வந்துட்டு ஆதிரை அண்ட் ரம்யா சொல்கிறாங்க. துஷர் வந்துட்டு ஆதிரை ரம்யா சொல்கிறாரு. எஃப்ஜே வந்துட்டு அவங்க ஆளையே சொல்லிட்டாருப்பா, அந்த மாதிரி தான் இவனுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மருக்கு அவார்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இவன் வந்துட்டு ஆதிரையே வந்துட்டு ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் சொல்லி அவள் இன்னும் அவள் பொட்டென்ஷியலை யூஸ் பண்ணவே இல்லை, என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது தெரியுதுல, அப்புறம் எதுக்குடா அலோவ் பண்ணுறேன்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது திவாகர் வந்துட்டு அதே மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டாருன்னு சொல்லிட்டு வினோத் வந்துட்டு என்னை ரொம்ப தொல்லை பண்ணுறாரு, என்னை வந்துட்டு என் ஜெட்டி எடுத்து போட்டுக்க போகிறீங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாரு, நான் டீலக்ஸ் ரூம் போனால் அப்படின்னு ஒரே கம்ப்ளைண்டாக பண்ணிடுறாரு நம்ம தலைவர். அடுத்தது ரம்யாவையும் சொல்கிறாங்க. ரம்யா வந்துட்டு பாரு அண்ட் திவாகர் இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒட்டுமொத்த ஓட்டும் முடிவு பண்ணி அரோரா அண்ட் ஆதிரை தான் வந்துட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க இந்த வீக் ஃபஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. இதனால் அரோரா காண்டாயிடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கெமி சொல்லும் போது அவங்க வந்து ப்ரிட்டி ப்ரிவிலேஜ் எடுத்துக்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் வேலை வாங்கிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக கம்ருதீன் துஷர்கிட்ட அப்படியே ப்ரிட்டியாக பேசி அவங்க வந்துட்டு இந்த வீட்டோட பாண்டா மாதிரி, அதாவது அவங்கள நல்லா இதுவாக பார்த்துக்கிறாங்க. அதை வந்துட்டு இது யூஸ் பண்ணி அவங்க இந்த மாதிரி வேலை வாங்கிக்கிறாங்க எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதனால் அரோரா அஃபண்ட் ஆகிட்டு பாரு கிட்டே இதை பற்றி பெட்ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு வந்துட்டு ப்ரிட்டி ப்ரிவிலேஜ்னு சொன்னது ரொம்ப தப்பு, நான் மாடல், நான் அப்படி தான் இருப்பேன், நான் அதுக்காக என்ன ப்ரிவிலேஜ் எடுத்துக்கினேன், பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொன்னது ஒரு குத்தமா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஸ்டோரி சொல்லணும், யாராச்சும் உங்களை ரெண்டு பேர் தான் சொல்லணும், யாருன்னு முடிவு பண்ணி சொல்லுங்கன்னு சொல்ல பாரு ஒரு பக்கம் நான் சொல்கிறேன்னு அவங்க எந்திரிக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வினோத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கம்ருதீன் நான் அன்றைக்கி சொன்னேன், ஆனால் அன்றைக்கி நான் விட்டு கொடுத்துட்டேன், நான் வந்து எலிமினேஷனில் இருக்கேன், அதனால் நான் வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் அப்சராவும் எழுந்து நிற்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் ரெண்டு பேர் சொல்லுங்கன்னு திவாக் இவங்களும் பாருவும் வினோத்தும் விட்டு கொடுத்துட்றாங்க. நம்ம கம்ருதீன் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டோரி சொல்கிறதுக்காக வந்துடுறாரு. லிவிங் ரூம்லேயே அவரோட கதையை வந்துட்டு உட்காந்து சொல்கிறாங்க. எல்லாரும் கேட்டுட்ருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டு ரொம்ப குடிப்பார், அதனால அவங்க அம்மாவை அடிப்பாங்கன்னு நிறைய சண்டையெல்லாம் வந்திருக்கு. இந்த சினிமாவில் வர மாதிரியெல்லாம் கடப்பாறையெல்லாம் எடுத்துகிட்டு எங்கள் அப்பா அடிக்க வந்திருக்காரு எல்லாம் சொல்கிறாங்க. அப்புறமா அவங்க அப்பாவுக்கு பேரலிசிஸ் வந்துட்டு கொஞ்ச நாள் அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவர் இறந்துட்டார். அம்மா தான் எங்களுக்கு எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அப்படியே ஒரு டைம் வந்துட்டு அவங்க அம்மா வாங்கி கொடுத்த புது ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு கல்யாணத்துக்கு போன இடத்துல நான் அது நல்லா புது ட்ரெஸ் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போன இடத்துல வந்துட்டு என்னை அங்கே இருக்கிற இலையை எடுக்க சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுறாரு. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஆனால் அதுக்கப்புறம் நான் நல்லா இது பண்ணேன் இது அதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இதுவாகி வந்தோம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு லவ் 5 வருஷம் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன். நான் மீடியாவுக்கு சீரியல்னு சொல்லிட்டு விஜய் டிவிக்கு வந்த பின்னாடி அந்த பொண்ணு மீடியானா எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னை விட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் நான் சீரியலில் ஃபஸ்ட்டு எனக்கு பேராக இருந்த அந்த பொண்ணு கூட வந்துட்டு டேட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் எங்களுக்குள்ள சில வைப் வந்துட்டு செட் ஆகாதனால நாங்கள் வந்துட்டு 2 பேரும் பிரிஞ்சிட்டோம். இப்போ அவங்க இதை பார்த்துட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே உங்களை பார்த்துக்க முடியாமல் போயிடுச்சு சாரி அப்படின்ற மாதிரி சொல்லி நக்கலாக சிரிக்கிறாரு. இதை பார்த்து ஆதிரை காண்டாயிராங்க. எதுக்குடா நீ அதெல்லாம் சொல்கிற, பிக் பாஸ் அந்த கிளிப் வரைக்கும் கட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு சொல்கிறாங்க. அடுத்தது இவங்க ஸ்டோரி சொல்லி முடிச்சோன்னா அப்சரா வராங்க. அப்சரா வந்துட்டு தான் வந்துட்டு இந்த மாதிரி இதுன்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்கிறதுக்கு ரொம்ப பயப்பட்டதாகவும், அப்புறம் ஒரு நாள் தன்னால் இதுக்கு மேலே இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் அவங்க அண்ணன் அம்மாவை கூப்பிட்டு வச்சு சொல்லிட்டு அழுதுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்க அண்ணன் வந்துட்டு அழுதுடுறாரு இவங்களை கட்டி பிடிச்சிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுமே இப்போ எங்கேருந்து ஏற்றுக்க மாட்டாங்களோ நினச்சிக்கிட்டு இவர் வந்து இவங்க வந்து நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இல்லை, இத்தனை வருஷம் எங்கள் கூட இருந்த பையன் நான் எதுக்காக மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கணும், நீ இங்கே இருன்ற மாதிரி அவங்க அண்ணனும் அம்மாவும் சொன்னதை கேட்டோன்னா ஒரே சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் மாடலிங்கில் இது பண்ண அது பண்ணேன்னு சொல்லிட்டு நிறைய வந்துட்டு டீட்டெயில்ஸ் ரொம்ப வந்து இது பண்ணாமல் அழகாக சொல்லி முடித்தாங்க. இதை கேட்டோன்னே வினோத் ரொம்ப சந்தோஷமாகி உங்கள் அம்மா பேர் சொல்லுங்கள், இந்த மாதிரி எல்லா குடும்பத்துலேயும் ஏற்றுக்கிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொன்ன உடனே அப்சரா வந்து அவங்க அம்மா பேரை சொல்கிறாங்க. அப்புறம் எல்லோரும் கிளாப் பண்ணி எழுந்து நின்று கிளாப் பண்ணி ரொம்ப thanks நீங்கள் ஏற்றுக்கிட்டதுக்காகன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்சராவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததாக கேப்டன்சி டாஸ்க்காக வெளியே போய் உட்கார சொல்லிடுறாங்க. அந்த கேப்பில் எல்லாரும் உட்காந்து அங்கங்கே உட்காந்து கதை அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம பாரு வந்துட்டு நீ தான் சென்டிமெண்ட் ஆகும் சென்டிமெண்ட்டை போட்டு அப்படி கதை பண்ணி அதுக்கு ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, நீ அந்த மாதிரியெல்லாம் பண்ணல அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் லைவ்ல நடக்குது. நம்ம திவாகர் நம்ம தலைவர் வந்துட்டு அங்கங்கே கேமராவில் நின்று இங்கே நடிச்சு காமிக்குது அங்கே நடிச்சு காமிக்குதுன்னு ஒரே ரகலை பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். நம்ம வினோத் டைரக்ஷன் பண்ண வியானா, நம்ம திவாகர், கம்ருதீன் கூட போய் நடிச்சிட்டு இருக்கிறாரு. செம ஸ்கிரிப்ட் நல்லாவே இருந்துச்சு அந்த லைவ்ல. அதெல்லாம் வந்துட்டு எபிசோடில் டெலிகாஸ்ட் ஆகலை, பட் சூப்பராகவே இருந்துச்சு அந்த சீன்ஸ் எல்லாமே. நம்ம தலைவர் ஃபோன் இல்லாதனால அங்கங்கே கேமராவை பிடிச்சிக்கிட்டு கதறிட்டு இருக்காரு. இதை ஒரு கட்டத்தில் பார்த்த விக்ரம் வந்துட்டு விக்ரம் சபரி எல்லாம் வந்துட்டு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. சபரி வந்துட்டு பிக் பாஸ் கிட்டே வந்துட்டு, பிக் பாஸ் உங்ககிட்ட யூஸே ஆகாத ஏதாச்சும் ஃபோன் இருக்கும்ல, அதை எங்கள் அண்ணன்கிட்ட கொடுத்துடுங்க, அவர் பாட்டுக்கு வீடியோ எடுத்துகிட்டு கிடக்கட்டும், அவர் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவர் பாட்டுக்கு தனி உலகத்தில் அவர் பாட்டுக்கு நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிஜமாலே நேற்று லைவ்ல பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, உண்மையிலேயே நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் வந்துட்டு அங்கங்கங்கே போயிட்டு ஸ்கிரிப்ட் பண்ணுறன்ற பேரில் எல்லாத்தையும் நடிச்சு காமிச்சிட்டு இருக்காரு. நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தொடர்ந்து அதே பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கடுப்பாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி தான் ஹவுஸ்மேட்ஸ்க்கு இருக்குது போலேயே எனக்கு தெரிஞ்சு. எங்கள் தலைவரை முதல்ல வெளியே அனுப்புங்கடா, பாவம் வந்து ரீல்ஸ் பண்ணி நேரத்துக்கு எவ்வளோ சம்பாரிச்சிருப்பாரு, அதை விட்டு உள்ளே அடைச்சி விட்டீங்களேடா எங்கள் தலைவரை அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு அவர் பண்ணுறதை பார்க்கும்போது. மற்ற எல்லாரையும் பார்க்கும்போது நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் எவ்வளவோ மேலுடா அந்த மாதிரி தாங்க இருக்குது. அவர் கொஞ்சம் இன்னசென்ட்டாக தான் தெரிகிறாரு, என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் அப்பப்போ வாய் விட்டுறாரே தவிர மற்றபடி கொஞ்சம் நல்லவர் மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக கேப்டன்சி டாஸ்க்குக்கு எல்லோரும் உள்ளே போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க் வந்துட்டு படிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குத்துங்க எஜமா குத்துங்க, உங்களோட உருவ பொம்மை, அதாவது கனீது, அதுக்கப்புறம் கம்ருதீன், சபரி 3 பேர் தான் வச்சுருப்போம். இதில் கத்தி இருக்கும், 3 மொத்தம் 9 கத்தி இருக்கும். ஒரு ஆள் வந்துட்டு 3 கத்தி குத்து வாங்கிட்டா அவங்க இந்த கேம் விட்டு அவுட் ஆகிடுவாங்க. யார் கடைசியில் வந்துட்டு கம்மி கத்தி குத்தோ இல்லை கத்தி குத்தே வாங்காமல் இருக்காங்களோ அவங்க தான் நெக்ஸ்ட் வீக் கேப்டன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு ஒரு வேளை யாராவது இவங்க குத்தும் போது வந்துட்டு அந்த 3 பேரில் இப்போ கனி இது வந்துட்டு யாருன்னா குத்த வராங்களா, அதை கனி பார்த்துட்டு அவங்க பேரை சொல்லிவிட்டு அவங்க குத்தந்து கூட கேன்சல் தான். அவங்க அந்த நேரத்துக்கு குத்தும் போது பார்த்துட்டாங்கன்னா அந்த குத்தந்து கேன்சல், அப்படி இல்லைன்னா வந்துட்டு அவங்க குத்தந்து ஒரு இதுவாக எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம வியானா வந்துட்டு சபரி இது குத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சபரி கண்டுபிடிச்சிடுறாரு. ரம்யா நேக்கா போயிட்டு கம்ருதீன் இது குத்திடுறாங்க. அந்த இடத்துலேயே கம்ருதீன் செம காண்டாகி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு ரம்யாவும் கம்ருதீனும் வந்துட்டு சண்டை போட்டுட்ருக்காங்க. அந்த கத்தி குத்துனதை பற்றி, நீ அண்ணா அண்ணான்னு சொன்னீங்க நேற்று, நான் அப்போவே சுதாரிச்சிருக்கணும், இதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியா, நீ கூப்பிட்டதெல்லாம் எனக்கு போலி மாதிரி தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ல, உங்களை போய் அண்ணான்னு கூப்பிட்டேன் பாருங்க, நான் உண்மையாக தான் கூப்பிட்டேன், ஆனால் என்னை செருப்பாலே அடிச்சுக்கணும் அப்படி கூப்பிட்டதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கோவமா சொல்ல, என்னது என்னதுன்னு இவரு கோவமாவ 2 பேரும் மாறி மாறி ஆர்கியூ பண்ணி சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கன்வின்ஸும் ஆயிடுறாங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பார்வதி எப்படியாவது சபரி போட்டியில் இருக்காருன்னு தெரிஞ்சோன்னே அவரை தோக்கடிச்சே ஆகணும்டான்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துன்னு போய் குத்துறதுக்கு போகிறாங்க.
உடனே வந்துட்டு சபரி பார்த்துட்டு சொல்லிடுறாரு. ஸோ அந்த பார்த்துட்டு ஒரு பேர் சொல்லிட்டாலே அவங்களும் வந்துட்டு இதுக்கப்புறம் வேறு எந்த கத்தி எடுத்து யாரையும் குத்த முடியாது அப்படின்றதும் வந்துட்டு ஒரு ரூலாக இருந்துச்சு. அதனால் இதுக்கப்புறம் பாருவோட சான்ஸும் முடிஞ்சு போச்சு. ச்சே, அவனை அவுட் ஆக்கலான்னு பார்த்தோமே அப்படின்னு பாரு வந்துட்டு கடுப்பாயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, சபரியும் இவங்களும் கூட ஓகே, கனி கூட, ஆனால் கம்ருதீன் வந்துட்டு இன்னும் கேப்டன்சி ஆகிறதுக்கு அந்த அளவுக்கு அவங்ககிட்ட பொறுமையே எதுவும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நேராக கம்ருதீன் வந்துட்டு சபரி இது இது பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கிறாரு. பட் அதனால் அவரால் பண்ண முடியல. ஒரு பக்கம் இங்கே சபரி இதை ஒரு குத்து குத்திடுறாங்க நம்ம அரோரா வந்துட்டு. அவர் பார்க்காம விட்டனால அவருக்கு ஒரு இதுவாயிடுது. இன்னொரு பக்கம் பாரு ஒரே சந்தோஷமாயிடுறாங்க. அரோரா ஒரு கத்தி எடுத்து சபரி இது குத்திட்டாங்கன்னு, ஐயோ சபரி இது குத்திட்டாங்களா அப்படின்னு சந்தோஷமாகி போயிடுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டாஸ்க் வந்துடுது. கலை வந்துட்டு எல்லாரையும் இங்கே டைனிங் டேபிள் கிட்ட உட்கார வச்சு படிக்கிறதுக்காக கூப்பிட்றாங்க. ஆனால் கனியும் சபரியும் வர மாட்டேங்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு குத்திடுவாங்களோன்னு பயந்துட்டு நிற்கிறாங்க. ஒரு பக்கம் கம்ருதீனுமே யோசிச்சுக்கிட்டே நிற்க, வாங்க வாங்க எல்லாரும் தான் வரணும்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த டாஸ்க்கும் ஆனால் இருக்குன்ற மாதிரி சொல்ல, ஒரு பக்கம் கம்ருதீன் யோசிச்சுட்டு பயந்து பயந்து நின்றுட்டுருக்கிறாரு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமில் போயிட்டு ஆதிரை வந்துட்டு கம்ருதீன் ஒன்று குத்திடுறாங்க. செம கடுப்பாகி போயிடுறாங்க. இவர் வந்துட்டு ஓ குத்திட்டாங்களா, ச்சே இப்படியெல்லாம் கேவலமாக நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். அந்த கேப்பில் இவர் வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வராரு. நான் சுச்சா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் அந்த கேப்பில் இன்னொரு கத்தியும் எடுத்து கம்ருதீனுக்கு குத்திடுறாங்க சுபிக்ஷா. இதனால் கம்ருதீன் வெளியே வந்து செம காண்டாகி போயிடுறாரு. சரி ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இந்த 3 அவுட்டுன்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணால் ஓகே பிக் பாஸ் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. அப்புறம் கோவப்பட்டு அவர் இப்படி அப்படியே சுற்றி வந்துட்டு இருக்க, அப்புறம் டாஸ்க்டா வாடான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்புறம் ஜெயச்சந்திரன் டெக்டைல்ஸோட ப்ரமோஷன் வீடியோ தான் இதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் கிளாம் வாக் வந்துட்டு பண்ணணும், அவங்க ட்ரெஸ் கொடுத்துருப்பாங்க அதை போட்டுட்டு வரணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஜோடி ஜோடியாக அது பண்ணணுன்னொன்னே முதல்ல பிரவீன் வந்துட்டு நான் அப்சரா கூட பண்ணுறேன்ற மாதிரி ஒத்துக்கிறாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு ஜோடி வந்துட்டு இது பண்ணிக்கிறாங்க. இந்த கேப்பில் வந்துட்டு சபரி போயிட்டு கனியோட இது ஒன்று குத்திடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரவீன் வந்துட்டு கனி இது ஒன்று குத்திடுறாங்க. இப்போ கனிக்கு 2 ஆயிடுச்சு, சபரிக்கு 1 தான் இருக்குது. எல்லாரும் சபரி தான் வின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி இது பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு இந்த ப்ரமோஷன் டாஸ்க்குக்காக எல்லாரும் போய் ரெடி ஆயிடுறாங்க. கேப்டன்சி டாஸ்க் வந்துட்டு இது வரைக்கும் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒத்தி வச்சுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே எல்லாரும் வந்துட்டு ரேம்ப் வாக்காக வந்து ரெடி ஆகிட்டு ஆக்டிவிட்டி ரூமில் இருக்கிறாங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்மளோட அப்சராவும் பிரவீனும் வந்துட்டு வராங்க. அவங்க தான் வந்துட்டு அந்த இது ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க தான் ஜட்ஜஸ் மாதிரியும் கூட. முதல்ல வந்துட்டு கலை அண்ட் அரோரா வந்துட்டு ஜோடியாக ரேம்ப் அப் பண்ணுறாங்க. அடுத்ததாக துஷர் வராரு வியானாவோட. திவாகர் வந்துட்டு சுபிக்ஷாவோட வராங்க. இதில் சுபிக்ஷாவை பாராட்டியே ஆகணும், திவாகர் கூட பண்ணதுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. கூட சுற்றுற பாரு வந்துட்டு அண்ணன் அண்ணன்னு சொல்லி சீன் போட்டுட்ருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஜோடி வேணும் அந்த மாதிரி ஜோடி வேணும்னு சொல்லிட்டு அவங்க நைஸாக போயிட்டு யார் கூட சேர்ந்து பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் கூட சேர்ந்து ஜோடி சேர்ந்து சீன் போட்டுட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கும்போது அந்த சின்ன பொண்ணுக்கு இருக்கிற அறிவு கூட பாரு உனக்கு இல்லையம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது விக்ரமும் கெமியும் சேர்ந்து பண்ணாங்க. FJ and Aathirai தான் வந்துட்டு இதில் பண்ணாங்க. அடுத்து சபரி அண்ட் கனி பண்ணாங்க. வினோத் அண்ட் ரம்யா, அப்சரா அண்ட் பிரவீன் வந்துட்டு லாஸ்ட்டில் அவங்களும் ரேம்ப் அப் பண்ணி முடித்தாங்க. ஃபைனலாக இதில் வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆதிரை அண்ட் FJ தான் வின் பண்ணாங்க. அவங்களுக்கான ஒரு 10,000க்கான ஒரு இதுவும் அப்புறமா வந்துட்டு இந்த இது எல்லாமே கிஃப்ட்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. அதோடு நான் நேற்றோட எபிசோட் முடிஞ்சிச்சுங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் கேப்டன்சி டாஸ்கில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு கனி தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது ஜெயிக்கிறதுக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.